ஐநா மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வு அடுத்த வாரம் முடிவுக்கு வரவுள்ள நிலையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த தடை நேற்று பிரித்தானிய அரசாங்கத்திடமிருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த பதிவு பதியப்படும் வரை பிரித்தானிய தடை குறித்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அதிகாரபூர்வமான எதிர்வினை இதுவரை வரவில்லை. பிரித்தானியாவின் இந்த தடை அறிவிப்பில் கனடா அரசாங்கம் செய்தது போல அரசியல்வாதிகள் குறிவைக்கப்படவில்லை. கனடா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவித்த தடை அறிவிப்பில் முன்னாள் அரசு தலைவர்களான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் அவரது சகோதரரான கோட்டாபாய ராஜபக்ஷ ஆகியோருக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று பிரித்தானியாவில் வெளியான தடை பட்டியலில் முன்னர் இராணுவ தளபதியாக இருந்து இரண்டாயிரத்தி இருபது முதல் கடந்த வருட இறுதி வரை முப்படைகளின் பிரதானியாக இருந்த ஜெனரல் சவேந்திர சில்வா முதல் இரண்டு படைய முகங்களுக்கும் தடைகள் அறிவிக்கப்பட்டன. அந்த வகையில் ஸ்ரீலங்கா கடற்படையின் முன்னாள் தளபதியும் அட்மிரல் ஆஃப் the fleet என்ற தகுதியை கொண்டவருமான வசந்த கரன்னாகொடவுக்கும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த ஜெகத் ஜெயசூரியவுக்கும் தடைகள் அறிவிக்கப்பட்டன. இவர்களுடன் கூடவே கருணாவுக்கும் தடை அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பது மேயில் முள்ளிவாய்க்கால் பேரழிவுடன் உரை நிலைப்படுத்தப்பட்ட தமிழர்களின் ஆயுத வழி அரசியல் போராட்டத்திற்கு எதிராக கொழும்பு அதிகார மையம் சார்பாக தொடுக்கப்பட்ட போரில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களை மையப்படுத்தியே இந்த தடைகள் விதிக்கப்பட்டன. பிரித்தானிய தலைநகர் லண்டனில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல்வாதியும் முன்னாள் அரசு தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவை முன்வைத்து ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அல் ஜசீரா தொலைக்காட்சி செவியின் போது தமிழர்களின் உதிரப்பலியை மையப்படுத்திய சில விடயங்களும் எதிரொலித்திருந்தன. எனினும் இந்த செவியின் முடிவில் தென்பகுதியில் உள்ள பட்டலந்த என்ற இடத்தில் ஜேவிபியின் இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களே முன்னரங்குக்கு கொண்டு வரப்பட்டன. இவ்வாறாக முன்னரங்குக்கு இழுத்து வரப்பட்ட பட்டலந்த விடயத்தில் தற்போதைய ஆட்சி தரப்பான ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியும் ஆதாயங்களை எடுக்க தலைப்படும் நிலையில் முழுக்க முழுக்க தமிழர்கள் சார்ந்த உதிரப்பலியை மையப்படுத்தி இந்த தடை நகர்வை பிரித்தானியா எடுத்துள்ளது. பிரித்தானியாவில் இரண்டாயிரத்தி இருபது ஜூலை முதல் நடைமுறைக்கு வந்த global human rights sanction regime எனப்படும் மனித உரிமைகள் தொடர்பான தடை விதிப்பு அதிகாரத்தின் கீழ் இந்த தடை அறிவிக்கப்பட்டது. பிரித்தானியா நேற்று அறிவித்த இந்த தடை நகர்வானது சும்மா ஒன்றும் வரவில்லை. மாறாக இதற்காக பிரித்தானியாவில் உள்ள புலம்பெயர் tamil அமைப்புகளும் உலகளாவிய மனித உரிமை அமைப்புகளும் கடுமையாக உழைப்பை வழங்கியிருந்தன. குறிப்பாக தென்னாப்பிரிக்காவை தளமாக கொண்டு இயங்கிய முன்னாள் நீதிபதியும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான ஜாஸ்மின் சூக்காவின் ஐடிஜேபி என்ற குறியீட்டுக்குரிய International Truth and Justice Project எனப்படும் உண்மைக்கும் நீதிக்குமான செயற்திட்டம், தொழிற்கட்சிக்கான tamilar அமைப்பான தமிழ்ஸ் ஃபார் லேபர் தரப்பும், இனப்படுகொலையை தண்டிப்பதற்கும் தடுப்பதற்குமான ஐசிபிபிஜி என்ற சர்வதேச மையம் உட்பட்ட பல அமைப்புகள் எடுத்த முயற்சிகளின் விளைவாக இந்த தடை வந்தது. tamil மக்கள் மீது இனப்படுகொலை செய்த ஸ்ரீலங்கா போர்க்குற்றவாளிகள் மீது பிரித்தானியா நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பல வருடங்களாகவே கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போதுதான் பிரித்தானியா இந்த விடயத்தில் முதல் அடியை வைத்துள்ளது. எனினும் தற்போது அறிவிக்கப்பட்ட தடைகள் முழுமையான தடைகள் அல்ல என்பதும், மாறாக தமிழர்கள் மீதான இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வைக்கும் போராட்டத்தில் ஒரு ஆரம்பப்படி மட்டுமே என்பதும் குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின்னர் வருடங்கள் உருண்டோடி வருகின்றன. இந்த பேரழிவை நினைவூட்டும் இன்னொரு வருட முடிவு இன்னும் இரண்டு மாத காலங்களில் பதிவாக உள்ள நிலையில் tamil மக்கள் மீதான படுகொலைகள், சித்திரவதைகள் மற்றும் பாலியல் வன்முறைகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை உட்பட்ட பல குற்றங்களுக்கு பொறுப்பு கூறும் தன்மையை ஸ்ரீலங்கா அரசாங்கங்கள் தொடர்ந்தும் மறுத்தே வந்தன. தற்போதைய அரசாங்கமான ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியும் இந்த விடயத்தில் அனைத்துலக விசாரணை பொறிமுறைக்கு ஒத்துழைக்க மறுப்பை தெரிவித்த நிலையில் நேற்று இந்த தடையுடன் ஒரு விடயத்தை பிரித்தானியாவின் வெளியுறவு அமைச்சர் டேவிட் லமி கூறியிருக்கிறார். இலங்கையின் போர்க்காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் மற்றும் முறைகேடுகளுக்கு பொறுப்பு கூறலை கோரும் விடயத்தில் பிரித்தானிய அரசாங்கம் தொடர்ந்தும் தனது உறுதியான நகர்வுகளை செய்யும் என்பது டேவிட் லாமியின் செய்தி. இந்த தடை விதிப்புக்கு ஆளாக்கப்பட்டவர்கள் எவரும் பிரித்தானியாவுக்குள் பயணிக்க முடியாத வகையில் பயண தடைகளும், அதேபோல பிரித்தானியாவில் அவர்களுக்கு சொத்துக்கள் இருந்தால் அவற்றை முடக்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் வகையில் தடைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. கருணாவை பொறுத்தவரை நேற்றைய தடைப்பட்டியல் வராவிட்டாலும் அவர் பிரித்தானியாவுக்கு நுழைய முடியாத வகையில் ஏற்கனவே அவர் இரண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னரே கருப்பு பட்டியலில் இடப்பட்டார். இதனால் தான் அவர் இரண்டாயிரத்தி ஏழில் அப்போது ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளராக இருந்த கோட்டாபாய ராஜபக்ஷ வழங்கிய உண்மையான ராஜதந்திர கடவுச்சீட்டில், அதாவது டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட்டில் குணவர்தனா என்ற வனவிலங்கு பாதுகாப்பு இயக்குனர் நாயகம் என்ற போலியான பெயருடன் பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருந்தார். அப்போது கருணாவுக்குரிய பிரித்தானிய விசாவும் பிரித்தானிய அரசாங்கத்தின் சார்பாக புறப்பட்டதால் அவர் நேரடியாக பிரித்தானிய விசாவை பெறுவதற்கான விசாரணைகளுக்கு தோற்றியிருக்க வேண்டிய தேவை ஏற்படாமல் விட்டது. அவ்வாறாக அரசாங்கத்தின் சார்பாக நுழைவிசை பெறப்பட்ட பின்னர் ராஜபக்ஷ அரசாங்கத்தின் அதிகாரிகளால் லண்டனுக்கு செல்லும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஊடாக கருணா பாதுகாப்பாக ஏற்றப்பட்டு லண்டனுக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் லண்டனில் தரையிறங்கிய அவர் இங்கு வைத்து சில நாட்களில் கைது செய்யப்பட்டு சிறையிடப்பட்டு பின்னர் இலங்கைக்கு மீண்டும் நாடு கடத்தப்பட்டார். அன்று லண்டனின் தெற்கு கென்சிங்டன் பகுதியிலுள்ள ஒரு வீட்டில் கருணா தங்கியிருந்தமை குறித்த உளவு தகவல்களை பெற்ற பிரித்தானிய அதிகாரிகள் இரண்டாயிரத்தி ஏழு நவம்பர் இரண்டாம் தேதி கருணா தங்கியிருந்த வதிவிட கட்டிடத்தை சுற்றி வளைத்து சோதனையிட்ட போது மூன்று பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் கருணா அங்கு சிக்கியிருந்தார். ஆனால் கருணாவிடம் அப்போது இருந்த ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர கடவுச்சீட்டில் கொழும்பிலுள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகராலயம் கோகில குணவர்த்தனா என்ற சிங்கள பேரில் அவருக்கு உண்மையான விசாவை வழங்கியிருந்தது. அன்று கருணாவின் வதிவிடத்தை சுற்றி வளைத்து சோதனையிட்ட அதிகாரிகளிடம் இருந்த நிழல் படங்களுக்கும் ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர கடவுச்சீட்டில் ஸ்ரீலங்காவின் வனவிலங்கு திணைக்கள இயக்குனர் என்ற பதிவுடன் இருந்த முகம் ஒத்துப்போவதைக் கண்ட அதிகாரிகள் கருணாவை மேலதிக விசாரணைகளுக்காக அழைத்துச் சென்றிருந்தனர். சில மணி நேரமாக நடத்தப்பட்ட விசாரணைகளின் முடிவில் கருணா எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டிருந்தார். தனது பெயர் குணவர்தன அல்ல எனவும் விநாயகமூர்த்தி முரளிதரன் என்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக போலியான பேரில் ஒரு ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்தி பிரித்தானியாவுக்குள் நுழைந்ததாகவும் பிரித்தானியாவில் அரசியல் தஞ்சம் கோர தான் விரும்புவதாகவும் கருணா அன்று கூறியிருந்தார். முள்ளிவாய்க்கால் பேரழிவுக்கு முன்னரே, அதாவது இரண்டாயிரத்தி ஏழிலேயே பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்காக தனது சொந்த பேரில் விசாவுக்கு விண்ணப்பித்து பிரித்தானியாவில் அப்போது வாழும் தனது மனைவி மற்றும் பிள்ளைகளுடன் தான் இணைய விரும்பிய போதிலும் பிரித்தானியா தனக்கு நுழைவிசவை மறுத்து தன்னை கருப்பு பட்டியலில் சேர்த்ததால் வேறு வழியின்றி கோட்டாபாய ராஜபக்ஷ வழங்கிய ராஜதந்திர கடவுச்சீட்டில் போலியான பேரில் தான் பிரித்தானியாவுக்குள் நுழைந்ததாகவும் அவர் தனது விசாரணைகளில் குறிப்பிட்டிருந்தார். எனினும் அன்றைய விசாரணைகளின் முடிவில் கருணாவிடம் இருந்த ஸ்ரீலங்காவின் ராஜதந்திர கடவுச்சீட்டை பறிமுதல் செய்த பிரித்தானிய அதிகாரிகள் நாட்டுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த ஒருவருக்கு வழங்கப்படும் ஆவணங்களை வழங்கினர். இதன் பின்னர் நீதிமன்றத்தில் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது கோட்டாபாய ராஜபக்சவே தனக்கு ராஜதந்திர கடவுச்சீட்டு ஒன்றை வழங்கியதாக கருணா ஒப்புக்கொண்டதை அடுத்து அவருக்கு ஒன்பது மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதன் பின்னர் இரண்டாயிரத்தி எட்டு ஜூலையில் மீண்டும் இலங்கைக்கு திரும்பிய நிலையில் நேற்று அவர் மீது மீண்டும் மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா போன்ற நாடுகள் இவ்வாறாக புதிய தடைகளை அறிவித்துக் கொண்டாலும் இவ்வாறு அறிவிக்கப்படும் தடை தொடர்ந்தும் ஊடகங்களில் பேசுபொருளாக உலாவரும் நிலையில் இந்த பேசுபொருளை திடீரென குறுக்கறுக்கும் வகையில் யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தெருச்சண்டை நிலைமை வந்திருக்கின்றது. இன்று காலை யாழில் இடம்பெற்ற இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது மீண்டும் ஒரு முறை மூன்றாம் தர திருச்சண்டையாக மாறி தேசிய தலைமை என்ற ஆளுமையற்ற இனமாக இருக்கக்கூடிய ஈழத்தமிழினம் இவ்வாறான புதிய புதிய சில்லறைத்தனமான காட்சிகளை எல்லாம் காண வேண்டி வருகின்றது என்பதையும் ஆதாரப்படுத்தியுள்ளது. கௌரவ விழிப்புகளுக்குரிய இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களான தேசிய மக்கள் சக்தியின் இளங்குமரனும் சுயேட்சையான அர்ச்சுனாவும் தனிநபர் தாக்குதல்களை முன்னிறுத்தி இன்றைய கூட்டத்தில் செய்த இந்த மூன்றாந்தர வாக்குவாதம் இந்த கூட்டத்தில் பங்கெடுத்த பல அதிகாரிகளின் முகங்களை சுளிக்க வைத்தது. இரண்டு உறுப்பினர்களும் இவ்வாறான தனிநபர் தாக்குதல்களை தொடுத்த போதிலும் சபையை அல்லது கூட்டத்தை ஒருங்கிணைத்து கட்டுப்படுத்த முடியாதவராக ஒருங்கிணைப்பு குழு தலைவரான ஸ்ரீலங்காவின் கடல் தொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகரனும் மாறிக்கொண்டதால் ஒரு கட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினரான ஸ்ரீதரன் இந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்யும் நிலைமை வந்தது. இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மாறி மாறி காதல் விடயங்கள், மோசடி விடயங்கள் போன்றவற்றை முன்னிறுத்தி யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி தொடர்பான ஒரு கூட்டத்தில் சண்டையிட்டுக் கொண்டமை தமிழர்களின் வடக்கு பரப்பின் பெரு அரசியல் வியாதியின் இன்னொரு ஆதாரத்தை வழங்கியது.